ஒளியின் திசைவேகத்தை தோராயமாக கணக்கிட்டவர் ஓலே ரோமர். ஒளியின் திசை வேகத்தை தோராயமாக கணக்கிட்டவர் ஓலே ரோமர். ஓலே ரோமர். விசையானது எண் மதிப்பையும் திசையும் கொண்ட ஒரு வெக்டார் அளவு. விசையானது எண் மதிப்பையும் திசையும் கொண்ட ஒரு வெக்டார் அளவு. முதல் முதலில் பூமியில் தோன்றிய உயிரினம் பாக்டீரியம். முதல் முதலில் பூமியில் தோன்றிய உயிரினம் பாக்டீரியம். நோட் பண்ணிங்க. முதல் முதலில் உயிரினம் தோன்றிய மைக்ரோமீட்டர் என்பது 10⁻⁶ அளவு. மைக்ரோமீட்டர், மைக்ரோமீட்டர்னு சொல்கிறோம்ல, 10⁻⁶ அளவுடையது. சரிங்களா? ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபின் ஹில். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபின் ஹில். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபின் ஹில். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபின் ஹில். ஒளி சார்ந்த வினை அல்லது ஒளி வினையை முதன் முதலில் கண்டறிந்தவர் ராபின் ஹில். செல்லின் ஆற்றல் நிலையம் என்பது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் நிலையம் என்பது மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் ஆற்றல் நிலையம் என்பது மைட்டோகாண்ட்ரியா.
குடலின் எபித்திலிய புறணி செல்களின் வாழ்நாள் 5 நாட்கள். குடலில் எபித்திலிய புறணி செல்களின் வாழ்நாள் 5 நாட்கள். மற்ற செல்களின் சராசரி குடல் செல்களின் சராசரி ஆயுட்காலம் 15 ஆண்டுகளாமா. மற்ற குடல் செல்களின் சராசரி ஆயுட்காலம் 15 ஆண்டுகள். சரிங்களா? இன்சுலின் எத்தனை அமினோ அமிலங்களால் ஆனது? இன்சுலின் வந்து 51 அமினோ அமிலங்களால் ஆனது. 51. Answer is 51. Glucagon hormone 29 amino அமிலங்களால் ஆனது. குளுக்ககான் ஹார்மோன் 29 அமினோ அமிலங்களால்.